நாங்கள் எங்களுக்கு பிரயாசம் அதான் நீங்கள் யோசிச்சு முடிவெடுங்க. இப்போ அவங்களும் வந்ததை நாங்கள் அவங்களும் வந்ததை பெருசாக செய்ய போகிறது இல்லை.
மக்களின் அபிப்பிராயத்தை கேட்டுங்க.
நான் சொன்னேன்
ஐயா தோற்கப்பட்டார், தோற்கடிக்கப்பட்டார். கட்சியா இப்போ இதுக்காக தான் நீங்க இந்த முறை ஓட்டுக்காயா எல்லாம் வந்து ஆகல நீங்க
இல்லை இல்லை அப்படி கூட்டம் இந்த பொறுப்புல விருப்பு வாக்காரு கூட
அது பிரச்சனை இல்லை. விருப்பு வாக்கு நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
அதுதான்
விருப்பு வாக்கு இந்த டக்ளஸுக்கு உங்களுக்கு போட்டால் டக்ளஸுக்கு போட்டால் போட்டால் அப்படி இல்லை. அது குடும்பம் கொடுத்துருக்கு, இது குடும்பம் கொடுத்துருக்கு, அப்படிதான் விருப்பம் அவைக்கு வந்து தனியாக ஒரு அதுக்காக இந்த வேலை வரைக்கும் நீங்கள் இப்போ போட்டா தலைவர் எல்லாரும் போடும்.
விருப்பு வாக்கு.
இந்த ஆலமரத்துக்கு இந்த
நான் வேண்டாம்னு சொல்ல மாட்டேன், வேணும்னு சொல்ல மாட்டேன். அதை நீங்களே முடிவெடுங்க.
சொல்லுங்க, அமோகமான சனம் ஆதரவு மைனே தான்.
அதை நான் சொன்னேன். இப்போ நாங்கள் நீங்கள் இப்போ அவங்களையும் தட்டி போட்டு நீங்களும் செய்ய
மைதானம் வந்து தேவை என்ன உங்களுக்கு? மைமாமா ஒரு பேட்டி ஒன்று விடுங்க. அண்ணா உங்களுக்கு எந்த உங்க போங்க. ஓ போங்க. சும்மா இதில் இது அரசியல் கட்சிகளோ அதுவில் இல்லை தானே, இது எங்கிட்ட தேவையில்லை தானே.
இதுக்கு எதுக்கு நிற்கிறேன்?
நீங்கள்
இல்லை
நாங்கள் நியூ ஜாஃப்னாலேருந்து வரோம், நியூ ஜாஃப்னா.comலேருந்து வரோம். உங்களோட கிராமத்துக்கு என்ன பிரச்சனைகள் ஏதாவது உங்களுக்கு செய்ய விரும்பினா உங்களோட பிரச்சனைகளை சொல்லுங்கள். உங்களுக்கு
இந்த மாவட்டம் தெற்கு 232 கிராம சேவையாளர் பிரிவில் பட்டிக்கடை என்ற கிராமம் இருக்குது.
ம். ஆ. ம்.
இந்த கிராமத்தில் ஓரளவுக்கு எங்களை சனத மூலியம் ஒரு நிறுவனம் கட்டி தந்திருக்குது. அதே நேரம் கோயில் இந்த அனர்த்தம் காரணமாக முற்றாக சேதமடைந்திருக்குது.
ஆ. சேதமடைந்து விட்டோம்.
அதனால் அந்த கோயில் புனரமைக்க வேணும்.
ஆ.
அடுத்தது நமக்கு பாடசாலை ஒன்று தேவை, சிறுவர்கள் என்று படிக்கிறதுக்கு.
ஆ. ஆ.
அடுத்தது போசாக்கு உறைஞ்ச மக்கள் பிள்ளைகள் இங்கே நிறைய இருக்கிறார்கள்.
இங்கே கூட நிறைய இருக்கிறார்களா?
அப்போ அந்த போசாக்குக்குரிய அந்த ஒழுங்குகளும் பார்க்க வேணும்.
ம்.
நிறுவனங்கள் எங்களுக்கு ஓரளவுக்கு செய்து கொண்டிருக்குது.
ஆ.
ஆனால் மேல் மிச்சமான தேவைகள் இருக்குது.
ம்.
அந்த தேவைகளை எங்களோட கிராமத்துக்கு உரிய பொருத்தமான நிறுவனங்களோ தனியார்களோ வந்து செய்தால் எங்களுக்கு அது எங்களோட மக்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும்.
ஆ. ஆ.
உங்களுக்கூடிய அந்த ரீதியில் தேவைகள் அதிகம், கொஞ்சம் ஒன்று சொல்லிடாது.
ஆ. ம்.
அதே இதில் எங்களுக்கு விளையாட்டு மைதானம் ஒன்று இல்லை.
ஆ, எங்கள் சிறுவர்கள்.
விளையாடுவதற்கு பொழுதுபோக்கு சிறுவர்களுக்கு விளையாட்டு மைதானம் இல்லாத ஒரு பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ஆ. மற்ற இந்த பாதையில் மண் பறிச்சிருக்கு, நீண்ட காலமாக இப்படி செய்யாமல் தான் இருக்கு பாதை. அதுக்கு
இல்லை செய்யாமல் இருந்து இப்போ இந்த கேஷ் ஒர்க்கால இது செய்யப்படுது.
ம்.
ஆனால் தேர் இன்னும் தேர் ஊத்துற வேலைகள் அந்த அந்த விதமான ரோட்டு இன்னும் அமைக்கப்படையிலும் இல்லை எங்கட கிராமத்தை சுற்றி.
ஆ.
அடுத்தது எலக்ட்ரிசிட்டியும் இன்னும் வரையில்லை.
ஆ, முக்கியமாக கரண்ட் வசதி இங்கே உங்களுக்கு செய்து தரணும்.
செய்திடணும் கட்டாயம் முக்கியமானது. இப்போ இன்றைய சூழலில் கரண்ட் இல்லாமல் இருக்கிறான்ற ஒரு சூழல் இருக்குது.
மக்களின் அன்றாட தேவைக்கு கரண்ட் ஒரு முக்கியமான இதாக
யாழ்ப்பாணத்து மக்கள் என்ன கரண்ட முக்கியமான தேவை. அதனால முக்கியம் கரண்ட் அலுவல் அரசாங்கம் செய்து தர வேணும்.
கட்டாயம் செய்து தரணும்.
செய்தால் தான் படிப்படியாக ஜனங்களையும் இங்கே மூளக்கூடிய மாதிரி இருக்கும்.
மீளக்கூடிய தரும்.
இப்போ நாங்கள் ஜனங்களை இருத்த முடியாமல் கிடக்குது.
ஆ.
ரெண்டா பத்து சரியால ஒரு அதால ஒரு வில்லங்கம் வந்தால் நாங்கள் அது பொறுப்பாளியாகவும் போயிடும்.
ஆ, Right, okay.
அது சம்பந்தமான ஏற்கனவே ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ஓ, அதுக்கு ஏற்கனவே இந்த குளவியெல்லாம் குத்தி ஒரு ஆள் இறந்துருக்கிறார் இந்த கிராமத்தில்.
ஆ, ரைட். இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு வாரத்துக்கு முன்னால் இடம்பெற்றது.
ஆமாம் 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 அப்படியா சம்பவம் நடந்திருக்கு. அப்போ நாங்கள் ஒரு தடவை வற்புறுத்தி கொண்டு வந்து இருக்கிறதும் கஷ்டம்.
ஆ.
அப்போ இவை இந்த ஒழுங்குகளை செய்து கொடுக்கணுமா இருந்தால் மக்கள் தானாகவே வந்து முள்ளுடைய அமர்வுக்குரிய சந்தர்ப்பம் கிடைக்கும்.
ஆ. அப்போ இந்த கிராமத்தில் இப்போ திட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கு. ஆனால் மந்த கதியில் தான் நடந்து கொண்டிருக்குது.
மந்த இதுதான் நடந்து கொண்டிருக்குது.
இதை
அடிப்படை வசதிகள் சிலது தேவைகள் பூர்த்தி ஆகப்பட இல்லை.
ஒரு சில குடும்பம் வந்து இருக்குது, அவைக்கு கக்கூஸ் இல்லை, அந்த மாதிரி
ஆ.
அவைக்கு டொய்லெட் இல்லை. அப்படி அந்த ஒருத்தருக்கு கிணறு இருந்தால் ஒருத்தருக்கு டொய்லெட் இல்லை, டொய்லெட் இருக்கிற கிணறு இல்லை.
வீடு இல்லை,
ஆ.
இப்போ அந்த இந்த வெளி இடங்கள்லாம் போய் அப்படி அந்த அந்த தேவைகளை செய்கிற கட்டம் கூட இங்கே இருக்குது.
பாவிக்க
ஆ, ரைட்டு.
அதையெல்லாம் நிவர்த்தி செய்த
அதை நிவர்த்தி செய்து சீக்கிரம் அதெல்லாம் நிவர்த்தி.
சீக்கிரமாக எந்த நிறுவனமாக இருந்தாலும் சரி எதாக இருந்தாலும் சரி எங்களுக்கு எங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேணும் என்று நான் அதை வேண்டுகோளாக அவைகளுக்கு விடுகிறேன்.
இந்த மக்கள் இன்னும் நிறைய மக்கள் வாரத்துக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களுக்கும் இதே இரண்டா பெரிய உதவியா இருக்கு.
இந்த கோயிலே புனரமைக்காமல் இருக்கின்றது.
இப்போ சனம் வந்து தாங்களே தங்களை கொண்டு இருக்க முடியாத கட்டத்தில் இருக்கீங்க.
புதிய அளவு நிதி வசதி இல்லை. நாங்கள்
ஆ
கோயிலுக்கு காசு நாங்கள் அவைய கேட்கறதும் ஒரு
நிசா
ஆ
இயலாத காரியம் மாதிரி இருக்குது. ஆனால் காலப்போக்கெல்லாம் செய்யலாம். இப்போ உடனடியாக ஒரு கோயில் இல்லாத இடத்துல குடியிருக்க ஒன்றாண்டும் ஒரு இது இருக்குது, பழைமையான கதை.
ஆ
அதே நேரத்தில் இப்போ கோயிலும் எங்களுக்கு ஒரு அதிமுக்கியமானது உண்டு.
ஆ இந்த கிராமத்து மக்கள் எல்லாம் புலம்பெயர்ந்து வாழுகிறார்கள் தானே, அவர்களின் நிதியில இந்த கோயிலை உங்களை புனரமைக்க முடியுமா?
அவன் நிதி வேணும், ஒரு நிதி.
இப்போ உங்களோட இந்த கிராமத்து ஆட்கள் வந்து வெளிநாடுகளில் இருக்கின்றார்கள் தானே, அவர்களூடாக அவை மனமுயர்ந்து
அவர் அவர் மனம் வந்து செய்தால் நாங்கள் நிறைய செய்யக்கூடிய இருக்கும். அவர்கள்லாம் இன்றைக்கு இதுகளெல்லாம் செய்ய வேண்டிய ஆக்கள்.
ம்
ரெண்டா ஒவ்வொரு இடங்கள்லையும் அவர் அந்த வெளிநாட்டவர்கள் தான் அப்படி உதவி செய்கிறார்.
ஆ
அதனாலே எங்களோட கிராமத்துக்கும் அவர் செய்ய வேணும்.
ம்
அப்படியான ஆக்களை நாங்கள் வரவேற்கிறோம் என்று தான் சொல்லலாம்.
வர வைக்கும். ரைட்டு, நன்றி.
ஓகே, நன்றி.
நிறுவனங்களோ
நீங்கள் வந்தால் மாதர் சங்கத்தில் செயலாளராக இருக்கிறீங்க.
செயலாளராக இருக்கிறேன்.
வேலை சொல்லுங்க.
என்னுடைய பெயர் நற்குணசிங்கம் நிரஞ்சினி.
உங்களோட பேர்? உங்களோட மாதர் சங்கத்துக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது உங்களுக்கு இப்போ?
நாங்கள் இப்போ 20 வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் எங்களோட மாதர் சங்கத்தை உருவாக்கி இருக்கிறோம்.
உங்களோட சங்கம் உருவாக்கியிருக்கோம்,
இந்த கிராமத்துக்குள்ள எங்களுக்கு நிறைய தேவைகள் எங்களுக்கு இருக்கின்றது.
தேவைகள்
மாதர் சங்கத்துக்குரிய கட்டடம் எங்களுக்கு இப்போதைக்கு இல்லை, தற்சமயம் இல்லை.
கட்டடம் இப்போ இல்லை உங்களுக்கு, தற்சமயம் இல்லை.
20 வருஷத்துக்கு பிறகு இல்லை. இப்போதான்
20 வருஷத்துக்கு முன்னும் இருந்ததா கட்டடம்?
ஓ
ஆரம்பிச்சிருக்கிறோம். 81ஆம் ஆண்டு ஆரம்பிச்சதுன்னு சொல்லி
ஆரம்பிச்சிருந்தீங்க. அது 20 வருஷத்துக்கு முன்னும் இருந்த மாதர் சங்கம் இப்போ தற்சமயம் இல்லை.
மாத சங்கம் இல்லை. ஆனபடியா எங்களுக்கு இப்போ ஒரு மாத சங்க கட்டடம் ஒன்று தேவை எங்களுக்கு.
அதுக்கான தேவை இருக்குது. மற்றது உங்களுக்கு என்னம்மா அந்த இதை உங்களோட மாத சங்க கட்டிடம் மற்ற உங்களுக்கு என்ன வேறு ஏதாவது உதவிகள் தேவையா?
மாத சங்கத்தில் சுய ஊக்குவிப்பு இதுகள் எல்லாம் எங்களுக்கு தேவையா இருக்குது.
சுய ஊக்குவிப்பு திட்டங்கள்,
என்னென்னு சொன்னால் லோன் வேலை வாய்ப்புகள், அதால்
மகளிர் வேலை வாய்ப்பு,
வங்கி லோனுகள்,
லோனுகள், மற்றது சுயதொழிலுக்கான கடன் வசதிகள் கொடுக்கணும்.
சுயதொழில்,
மற்ற சேமிப்பு அவைக்கு ஒரு ஊக்குவிக்க வேணும் சேமிப்பை.
மாத சங்க உறுப்பினர்கள்.
அதுக்கு நிறுவனங்கள் வந்து
நிறுவனங்கள் எங்களுக்கு வந்து உதவி செய்ய வேணும்னு சொல்லி
ஓ மற்ற இப்போ இந்த கிராமத்து ஆட்கள் மாத சங்கத்திலே எத்தனை பேர் இப்போ குறிப்பிட்ட உங்களோட
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 30 குடும்பம்
குடும்பம் வந்து
இதில் பதிவு செய்திருக்காங்க?
பதிவு செய்திருக்கிறோம் மாத சங்கத்துல இருந்து.
உங்களுக்கு
30-40 குடும்பம்
இன்னும் ஒரு 40 குடும்பத்துக்கிட்ட வருமானு சொல்லி நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
வங்கியிலேருந்து இப்போ ஆ
கரண்ட்
ஆனபடியா சனத்தொகை கூடும்.
ஆ
இல்லாததால நாங்கள்
கரண்ட் இப்போ மின்சார வசதி எங்களுக்கு இல்லாததாலான் ஆட்கள் கொஞ்சம் வர்றதுக்குரிய இது இல்லாமல் இருக்கின்றது.
ஆ ஆ உங்களோட என்னென்ன திட்டங்கள் அந்த மாதர் சங்கத்தில் என்னென்ன திட்டங்கள் இருக்குது இப்போ உங்களோட அதில் என்ன மாதிரி நீங்கள் அந்த தையல் பயிற்சிகள்
அதான் அந்த தையல் பயிற்சி, மற்றது ஆட்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்காக இருக்கிறோம்.
கொடுக்குறதா? ம் அதில் முக்கியமாக
அந்த பனதன் அந்த இதில் கைத்தொழில்
ஆ ரைட்.
கைப்பணிகள்
கைப்பணி பொருட்கள் செய்கிறதுக்கு இதுன்றீங்க.
கைப்பணி பொருட்கள் செய்கிறதுக்கு வேண்டிக் கொண்டிருக்கு.
மற்ற உங்களுக்கு இப்போ கரண்ட் வசதியும் முக்கியமாக தேவை என்ன உங்களோட கிராமத்துக்கு?
தேவையோ கட்டாய தேவையாக இருக்குது.
மற்ற உங்களுக்கு மாத சங்கத்துக்கு ஒரு இது தேவை இருக்குது.
பில்டிங் ஒன்று தேவையாக இருக்குது எங்களுக்கு.
இதை சீக்கிரம் உங்களுக்கு நிவர்த்தி செய்யணும். நீங்கள் இந்த இதை கொடுத்துருக்குறீங்க தானே, உங்களுக்கு நீக்க கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் இந்த இது. வேறு என்ன மாதிரி தேவைகள் உங்களுக்கு இருக்குது?
வேறு என்ன
வேறு லோன் வசதிகள் ஏதாவது வங்கி
வீடு கட்டத்தையும் டாய்லெட்டுகள் அந்த வசதிகளையும் செய்து கொடுத்தா இன்னும் எங்களுக்கு நாங்கள் அதுகளை எதிர்பார்க்க முடியும்.
அதான் இன்னும் சனம் வர்றதுக்குன்னு சொல்லி சொன்னா முக்கியமான மின்சாரம் தான் தேவை.
மின்சாரம்.
அடுத்தது இன்னும் எவ்வளவு பேருக்கு இன்னும் வீட்டு வசதியும் இல்லை, டொய்லெட்டும் இன்னும் தேவையா இருக்குது.
ஆ ஒரு சில ஆட்களுக்கு டாய்லெட் இல்லை.
இங்கே இன்னும் ஆக்களுக்கு தேவையா இருக்குது.
ஓ,
இடிஞ்ச வீடு, அதாவது டேமேஜ் வீடுகளுக்கு எல்லாம் இப்ப இந்திய அரசாங்கம் எங்களுக்கு தெரியல.
ஆ
தரலாம்னு சொல்லி
நாங்களும் அதே ஒரு வீட்டுலான் இருக்கிறோம்.
ம்
எங்களுக்கு மேல திருத்துறதுக்குரிய இன்னும் ஏற்பாடுகள் இல்லை. அதால இன்னும் மக்கள் வேற இடங்கள்லாம் இருக்கணும்.
இருக்கு.
அதுகளை செய்தால் இன்னும் மக்கள் கூட மீளக்குடியமருவினம் என்று சொல்லி எதிர்பார்க்கிறோம் நாங்கள்.
இங்கே கொஞ்சம் கூட வந்து குடியாம
அதால எங்களுடைய மாத சங்கம் இன்னும் வந்து அபிவிருத்தி அடையும்.
ஆ
அதுக்கு நிறைய தனவான்களும் நிறுவனங்களும் உதவி செய்ய வேண்டும்
அது அதான் நிறுவனங்கள் எங்களுக்கு உதவி செய்ய வேணும் என்று சொல்லி நாங்கள் கேட்கிறோம். என்னென்னு சொன்னா இப்படி ஒரு வீடு அடிப்படை வசதி செய்து கொடுத்தா தானே சனம் வந்து மீள
எதிர்பார்க்கிறோம்.
மக்கள் வந்து கூட
குடியமருவினம். குடியமர்ந்தா தான் எங்களோட மாத சங்கம் வந்து இன்னும் வலுவான நிலையை டெவலப் ஆகி கொண்டு போகும்.
இன்னும் டெவலப் ஆகி கொண்டு போமா,
ஊருக்கும் நாங்கள் நிறைய செய்யலாம்.
நிறைய உதவிகள் அவைக்கும் செய்யலாம். அதோட எங்களோட சங்கம் அண்டு இருக்க நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பையும் அதுல பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
வேலை வாய்ப்பு கொடுக்கணும். ரைட்.
சரி, பார்க்கலாம். இந்த பில்டிங்கை
என்ன இடத்துல என்ன
அந்த குளமத்தை வைரவர் வைரவர்
ஆ
நிறுவனங்கள் அவர்கள் ஏற்பாடு தந்தால் எங்களுக்கு அது பெரிய உதவியாக இருக்கும்.
ஏற்பாடு செய்து
அண்ணா, நாங்கள் நியூ ஜெஃப்னா.காம்லேருந்து வரோம். நீங்கள் வந்து என்னத்தில் உறுப்பினராக இருக்கிறீங்க?
ஸ்டார் விளையாட்டு கிளப்
உங்களோட வந்து எந்த இடம், உங்களோட இடத்தை சொல்.
பிசிசி மாவட்டம் தெற்கு தெல்லிப்பளை.
ஓ, ஸ்டார் விளையாட்டு கழக தலைவரா?
ஓ,
ஆ, ரைட். உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்குது உங்களோட விளையாட்டு கழகத்துக்கு?
எங்கள்ட 22 வருஷமாக இல்லாமல் எங்கள் ஊரில் இப்போ மூழ்கி குடியேற்றமாக அமர்ந்திருக்கிறோம்.
ஆ
எங்களுக்கு ஏற்ற விளையாட்டு மைதானம் இல்லை.
ஆ
அந்த விளையாட்டு உபகரணங்கள் எதுவுமே ஒரு தரம் தரவில்லை.
ஆ
தந்தால் நாங்கள் நியாயமான இளைஞர்கள் இருக்கிறோம், ஆர்வமாக இருக்கிறோம்.
ம்
தந்தீங்கன்னா பெரிய உதவியாக இருக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
ஆ மற்றது உங்களுக்கு இப்போ மைதானம் உங்களுக்கு இருக்கிறதா?
மைதானமும் இல்லை, எங்களுக்கு மைதானமும்
நிரந்தரமான ஒரு மைதானம் ஒன்று நீங்கள் எதிர்பார்க்குறீங்க.
எதிர்பார்க்குறோம். நிரந்தரமான மைதானம், விளையாட்டு உபகரணம் எதிர்பார்க்குறோம்.
ஓ ஓ, இங்கே வந்து இப்போ காணிகள் வந்து இப்போ அரசாங்க காணி அப்படியான காணிகள் ஏதாவது இருக்கா?
சொந்தமான காணிகள் இருந்தோமா
ஓ, கோவில் காணி இருக்குது.
ஆ, காணி இருந்தால் இப்போ அதை உங்களுக்கு மைதானமாக ஒதுக்கி தந்தால் உங்களுக்கு உதவியாக இருக்கும்.
பெரிய பெரிய உதவியாக இருக்கும் உங்களுக்கு உதவி தந்தீங்கன்னா.
எங்களை இளைஞர்களின் உடல் வலு அதில்
ஆ மற்றது இப்போ
ஓ, நாங்கள் நியாயமான இளைஞர்கள் சும்மா சோம்பேறியாக இருக்கும். பின்னேரத்தில் விளையாட இடம் இல்லை.
ஆ
வெளியிடங்களில் போய் சில விளையாடி போட்டு வரோம்.
மற்ற என்ன தேவைகள் உங்களுக்கு இருக்குது இப்போ இங்கே உங்களுக்கு தேவையான ஏதாவது?
எங்களுக்கு விளையாட்டு உபகரணங்களும் மற்றது மைதானம் அமைத்து தந்தால் அதே பெரிய உதவியாக இருக்கும் விளையாட்டு கழகத்துக்கு.
ஆ விளையாட்டு கழகத்து இதுக்கு முன்ன என்ன என்ன விளையாட்டுகள் உங்களோட?
எங்களோட கழகத்துக்கு ஒரு பில்டிங் தந்தாலும் நாங்கள் அதை
ஸ்டார் விளையாட்டு கழகம்லேருந்து கன இடங்களில் கிரிக்கெட்டில் நல்ல ஆர்வமான ஆட்கள் இருக்கிறோம். வாலிபால், ஃபுட்பால் எல்லாத்துலேயும் எல்லா சிறந்த வீரர்கள் இருக்கணும் இங்கே.
ஆ ம்
தாக்கி தாக்கி
ஆ
மற்ற வெளியிடங்களில் போய் கணக்கு கப்பல் எடுத்து
சாம்பியன்
ஆ சாம்பியன் எல்லாம் எடுத்திருக்கணும்.
சாம்பியன் எடுத்து நல்ல ஆர்வமான ஊர் விளையாட்டு எல்லா இடமும் ஒரு இடமே தோற்று வந்து இதுவரையும் இல்லை.
ஆ
தெல்லிப்பளை பிரதேச பிரிவில் நாங்களும் ஒரு
அந்த பிசிசியில் ஸ்டார் விளையாட்டு கழகம் இதுவரையும் தோத்துட்டு வந்தது வரலாற்றுல இல்லை இன்னும்.
ஆ
இனி என்ன வரைக்கும் இவ்வளோ காலம் அப்படி சிறப்பாக நடந்திருக்கு,
இதுக்கான உங்களுக்கு போதிய அந்த இதுகள் நிதிகள் ஒன்றும் இல்லாமல் இருக்குது.
ஒன்றும் இல்லை.
ரைட், ஓகே. இதை நாங்கள் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் அந்த நீங்கள் சொல்லியிருக்கீங்க, கூடிய சீக்கிரம் உங்களுக்கு கிடைக்கும். வேறு ஏதாவது தேவைகள் இருக்கா உங்களுக்கு?
இது விளையாட்டுத்துறைக்கு எங்களுக்கு இவ்வளோ முக்கியமான இவ்வளவுமே இல்லை.
இதை
ஆ
இதை செய்திருந்தாலே பெரிய உதவி எங்களுக்கு.
செய்தாலே பெரிய
புற நாங்கள் பார்த்துக்கொள்வோம்.
ரைட், ஓகே, நன்றி.
ஓகே, நன்றி.
ஜன்னல்கள் மற்றது கம்பிகளை எல்லாம் இழுத்து கொண்டு போய் அந்த மக்களுக்கு இன்னும் மேலதிகமான வேதனைகளை உண்டாக்கி இருக்கிறோம்.
மேலும் மேலும் கஷ்டத்தை உண்டாக்கி இருக்குது.
அப்போ இப்படியான சமூக உதவிகளும் அங்கே இந்த நாட்டில்
உங்களுக்கு தெரியாதவங்க நான் உங்க குழுவி தெரியும்.
ஒன்று
அதுதான் 14.
அண்ணா, நாங்கள் newsjaffna.comலேருந்து வரோம். உங்களோட கிராமத்துக்கு என்னென்ன தேவை இப்போ? உங்களோட என்ன தேவை உங்களுக்கு?
முக்கியம் இப்போ கரண்ட் வசதி, கரண்ட் வசதி தேவை.
ஆ
மற்றது தண்ணி வசதி குறைவாக இருக்குது.
ஆ ஆ
கிணறுகள் இதுகள் குழாய் கிணறு வசதி அப்படி செய்து தந்தால் உதவியாக இருக்கும்.
ஆ. முக்கியமாக இப்போ நீங்கள் எத்தனை வருஷம் இஞ்சால விட்டு மீள 2 வருஷம் ஆயிட்டுது.
இப்போ 2 வருஷம்
இது வரைக்கும் கரண்ட் வசதி என்று ஒன்றும் உங்கள்
இல்லை, ஒன்றும் இல்லை. ரோடு இப்போ தான் அந்த ஜப்பான் நிதி உதவியோட இப்போ கிரவல் போட்டு வேலை நடந்து கொண்டு இருக்குதோ.
வேலை நடந்து கொண்டிருக்கோம். இப்போ
வேற எங்களுக்கு தார் ரோட்டு தேவை. இப்போ மழை காலங்களில் வந்து போயிடா சரியான சிரமம்.
இப்போ வேறு என்ன உங்களுக்கு தேவை இருக்கு?
வேறு எப்படியே கூடுதலான அந்த படிப்பு அது அது அந்த கொஞ்சம்
பிள்ளைகளை படிப்பு பள்ளி பிள்ளைகள் போகிறதுக்கு வசதி குறைவாக இருக்கா இங்கே?
வசதி குறைவு, கஷ்டம் கூடுதலான பின்தங்கின இடம்.
இப்போ மக்களால் ஒன்றுமே இந்த செய்யலாமல் இருக்குது, அவ்வளோ.
ஓ அவ்வளோ.
பிள்ளைகள் படிக்கிறதுக்கு இடங்கள், சிறுவர் பாடசாலைகள் அப்படியான உங்களுக்கு தேவைகளும் இருக்கா?
ஓ சிறுவர் பாடசாலை முக்கியம் தேவை. தூரத்தான் போகிறது இப்போ பிள்ளைகள் எல்லாம்.
ஆ. முந்தி இங்கே இருந்ததா கிராமத்தில்?
ஓ இருந்தது. வேற
மற்ற கரண்ட் வசதி உங்களுக்கு முக்கியமாக தேவை.
முக்கியம் தேவை.
ரைட், ஓகே, நன்றி. சரி, சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம்.
ம். நீங்கள் மாதர் சங்கத்தில் தலைவி.
தலைவியாக இருக்கிறேன்.
ஓ, உங்களோட மாதர் சங்கத்துக்கு என்னென்ன உதவிகள் தேவை இருக்குது?
இப்போதான் நாங்கள் இதன் இருக்கு. எங்களுக்கு இது வரைக்கும் ஒன்றும் கிடைக்கல.
ஓ
உதவிகள் எங்களுக்கு நிறைய தேவையாக இருக்குது.
ஓ
பெண்கள் தலைமை தாங்கிற குடும்பம் எல்லாம் இங்கே இருக்குது.
ஓ
இப்போ பார்க்குறீங்க, ரோட்டு வேலைக்கெல்லாம் வந்து இப்படி எல்லாம் செய்யணும். எங்களுக்கு எங்களோட உதவிக்கு நிறைய ஊருக்கு நிறைய தேவை இருக்குது.
ஓ தேவை.
அதுலேயும் பெண்களுக்குன்ற தேவையால் நிறுவனங்களோ வேறு அரச சார்பற்ற நிறுவனம், அரசு நிறுவனம் எதிர்பார்க்குறோம்.
ஓ, சார்பற்ற நிறுவனம் அதுலேருந்து உதவிகளை எதிர்பார்க்குறீங்க உங்களோட மாதர் சங்கம்.
ஓ
மாதர் சங்கம் இப்போ இது வரைக்கும் முந்தி மாதர் சங்கம் இருந்தது தான் இங்கே. அதுக்கு பில்டிங் இல்லை என்று ஒன்று.
ஓ எங்களோட ஊருக்கு இருந்தது. ஓ பில்டிங் இல்லை, எங்களுக்கு கொண்டு வேணும். அதுக்கான ஒரு பில்டிங் கொண்டு தந்தால் நல்லா இருக்கும்.
மற்றது கரண்ட் வசதியும் உங்களுக்கு முக்கியமாக இந்த மாதர் சங்கத்துக்கு முக்கியமாக தையல் பயிற்சிகள் கரண்ட் வசதிகள் தேவை உங்களுக்கு.
கரண்ட் வசதி இல்லை, தையல் தேவையோ அது தேவை.
வேறு என்ன உங்களோட லோன் சம்மந்தமானது?
லோன் சம்பந்தமான தந்தால் அவை அவை ஒவ்வொரு சுய தொழில்கள் செய்து கொள்ளுவினம் தானே.
ஆ
அதால் இன்னும் நிறைய வசதிகள் வாய்ப்புகள் கிடைக்கும். பெண்கள் என்று சொல்லிக்குள்ள வேளாள செய்யக்கூடிய தொழில்களுக்கு மூலதனம் இல்லாமலும் இருக்கும்.
ஆ ஆ
அப்போ அதால் எங்களுக்கு லோன் தந்து ஏதாவது உதவிகள் செய்தால் நல்ல சந்தோஷமா இருக்கும்.
ஆ. மற்றது இப்போ உங்களோட மாதர் சங்கத்தில் என்னென்ன நீங்கள் இப்போ தையல் பயிற்சி வேறு என்னென்ன இருக்கு?
தையல், மேக்கப், மற்றது மிக்சர், அப்படி அந்த சுய தொழில் தெரிஞ்சவை நிறைய பேர் இருக்கணும்.
ஆ ஆ ஆ
இப்போ அவர் தொழிலுக்கு ஊக்குவிப்பாக இருக்கு நீங்கள் தந்தா.
ஆ சரி, அவைகளுக்கு ஊக்குவிப்பாக இருக்குமென்னு சொல்லுங்க. ஆ, right, okay. மற்றது உங்களோட அந்த மாதர் சங்கத்துக்கு வேறு எது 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 எதிர்பார்க்குறீங்க இப்போ? தையலுக்கு ஏதாவது மிஷின்?
ஓ மிஷின் தந்தா இப்போ அவ எல்லார்டையும் இல்லைத்தானே வசதிகள்.
ஆ
அப்படி அன்னைக்குள்ள மிஷின், அதுக்கு தேவையான சாமான்கள், தளபாடங்கள் அப்படி தந்து ஒரு நிறுவனமோ என்னண்டு வந்து அதை தந்தா செயற்படுத்துகிற ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு இருக்கு.
ஆ சந்தமும் இருக்கு. எத்தனை உறுப்பினர்கள் இப்போ உங்களோட மாதர் சங்கத்தில் இருக்கு?
எங்களோட இதில் உறுப்பினர்களாக 10 பேர் இருக்கிறோம்.
ஆ
அதை விட இப்போ 30 பேருக்கிட்ட
ஆ இப்போ சேர்ந்துருக்குறாங்கன்னு சொன்னாங்க. இன்னும் 10 பேர் 15 பேர் சேர இருக்கு.
சேர இருக்கணும்.
ஆ வேறு என்ன இப்போ உங்களோட ரோட் வசதி எல்லா?
இன்னும் ஓ, ரோட் வசதி இல்லை, இப்போதான் செய்து கொண்டிருக்கிறோம்.
ம்
டேர் போட்டு தர்றான்னு சொல்லி சொல்லி இருக்குது.
ம்
இப்போ போக்குவரத்து குறைவு தானே, கரண்ட்டும் குறைவு, அதால சனம் கொஞ்சம் குறைவாக இருக்குது.
குறைவாக இருக்கு.
இப்போ அது வந்த உடனே ஒரு மிக்க மிச்ச சனம் எல்லாம் வந்துடுவினோம்.
சரி, ஓகே.
சரி, நன்றி.